தண்ணி இன்னும் கூடிச்சு. நான் திடீரென்று பெருக்கெடுத்துச்சேன்டா கதை முடிஞ்சுது. இல்லாம பாருங்க, அதான் வன்னி தமிழிச்சியல்ன்றது. வன்னி தமிழிச்சி. நானே நடந்து வர பயந்து நான் பாருங்க, அதில் பயப்படாமல் நடந்து போயினேன். எப்படி குளிக்கிறவன்ட்டு ஏதோ ஸ்விமிங் பூலுக்கு குளிக்கிற மாதிரியே குளிச்சு கொண்டிருக்கணும் எல்லாரும். குதிச்சு குதிச்சு அடிக்க போறாள் பாப்போம். ஆமா, நான் எப்படியும் அங்கே கரைக்கு போகணும். பார்க்கலாம், ஏதாவது ஒரு பக்கம் மேடு இருக்குமோடு பார்ப்போம். அப்படி இருந்தால் போகலாம். யார் தான் சொல்லுங்க, என்ன மாதிரி போகுது குளிப்பு
நல்லா இருக்கும். யாழ்ப்பாணத்துலயும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும். என்ன யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துலயும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
அங்க? ஆ ஆ ஆ குடு
யாழ்ப்பாணத்துல இல்ல குளிருது தண்ணி நல்லா ஐஸ் தண்ணி.
அண்ணா, என்ன மீன் அண்ணா இதுக்கு நிற்கிது கூட? ஆ, ஜப்பான் ஜப்பான் தான் இதுக்கு கூட நிற்கிறான். ஜப்பான் இல்லைங்களா? உடையார இந்த இடம் தானா? வருஷம் வருஷம் இப்படி தானா? மீன்கள் என்ன மாதிரி பிடிபடமா? அங்கே பிடிச்சோன்னு இருக்கிறோமா? சரி, மீன் பிடிபடுதோண்டு பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் மாறுதோ பார்ப்போம். எவ்வளோ பெரிய குளம். பா. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. உண்மையாகவே இலங்கையில் இந்த வெள்ளத்தால் எல்லாருமே கஷ்டப்பட்டு கொண்டு இதான் நீங்கள் வந்து கேட்க, இங்கே ஒரு ஊர் மட்டும் வேற லெவலில் ஃபன் எடுத்து கொண்டு இருக்குது. இது எந்த இடம்? உடையார்கட்டு. என்ன தம்பி, உடையார்கட்டில் என்ன குளத்து பேர்? உடையார்கட்டு வான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டும் அந்த குளத்தில் விழுந்து நீந்தி கொண்டும் வேற லெவல் ஃபன் எடுத்து நிற்கிறோம். உண்மையாக பார்க்கவே அந்த மாதிரி வடிவாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். நான் ஏன் அவசரமாக இதான்னு சொன்னால் அந்த வீடியோ போய் எடுக்கணும். அப்படி ஒரு வேற லெவலில் ஃபன்னாக இருக்குது. மறக்கா புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் நிற்கிறோம் முத்தையன்கட்டு குளத்தில் தான். பாருங்க எப்படி பாஞ்சோன்னு இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் குளிச்சோன்னு இருக்கிறாங்க. வேணா வேற லெவல் ஃபன் எடுத்தோன்னு இருக்கிறோம் எல்லாரும். பார்க்கவே ஆசையாக இருக்குது. ரங்கி குளிக்கணும் போல தான் இருக்குது. தண்ணியும் ரோட்டத்தை பாருங்க அப்பா. இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வலை போட்டு வச்சுருக்கேன். வலை போட்ட பாதையெல்லாம் அப்படியே தெரியுது. வலையால் போட்டு வச்சிருக்கணும். சரியான தாழ்வம். இதிலிருந்து ஒரு கொஞ்சம் விடத்தடி போகிறது, அந்த கட்டு போகிறதுக்கு ஒரு இடுப்பளவு தாண்டு தான் போக வேண்டியிருக்கும். அவ்வளோத்துக்கு தாழ்வம். பாருங்க, குளிச்சு குளிச்சுட்டு போய் நம்ம உள்ளுக்கு போட்டிங்கெல்லாம் நல்லா நடக்குது. அப்போ வேறு லெவல் ஃபன்னாக தான் போய் கொண்டிருக்குது. அதில் தூண்டில்ல போட்டு மீன் பிடிக்கணும். அவருக்கு அதையும் போய் பார்ப்போம். நிறைய பேர் வரி நான் மீன் பிடிக்கிறதுக்கு ரெடியாக நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம் தூண்டில்களோட. உண்மையாக பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி பாயுது முத்தையன் கட்டு. சாரி, இது உடையார் கட்டு. முத்தையன் கட்டுல இது உடையார் கட்டு. விஸ்வமடுவில் இருக்க நினைக்கிறேன் உடையார் கட்டு.
உண்மையாகவே எவ்வளோ பேர் அந்த வெள்ளம் அனர்த்தம் அதுகளால் பயந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க. இங்கே எவ்வளோ பேர் ஃபன் அடிக்கிறோம் பாருங்க. இது இதுக்கு பாருங்க, போட்டிங்கில் பாருங்க எப்படி போட் போகுதுன்னு சொல்லி போட்டெல்லாம் போகுது. எப்படியும் ஒரு நல்ல விஷயங்களை செய்து போட்டு தான் போகுது. மழை ஒரு சந்தோஷங்களை தந்துட்டு தான் போகுது. மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ள அங்கால ஒரு பெரிய வேலை கொண்டு வந்து போட்டு மீன் பிடிக்கிறோம். பார்ப்போம், நாங்களும் அவையிலோட சேர்ந்து மீன் பிடிக்க பார்ப்போம். மீன் பிடிபடுகிறது உண்டு. இந்த தண்ணியோடைய நிலங்களை பாருங்க, மண்ணே இல்லை, ஒரு துளி கூட மண்ணில் முழுக்களை கழுவி எடுத்துட்டு போயிருக்கு. ஃபுல்லாகவே கல்லுகளாக தான் இருக்குது. மண்ணெல்லாம் அரிச்செடுத்து அப்படியே கல்லாக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் நான் அங்கால போயிடாது போல இருக்கே. எப்படி பாயுதுன்னு பாருங்க. இதுக்கால இது சரியான கிடங்கா இருக்கும் போல தான் இருக்குது. நான் எப்படியும் அங்கே கரைக்கு போகணும். பார்க்கலாம், ஏதாவது ஒரு பக்கம் மேடு இருக்குமோன்னு பார்ப்போம். அப்படி இருந்தால் போகலாம், இல்லாட்டி போக முடியாது. நிலம் ஃபுல்லாகவே கிளியர் பண்ணி ஒரு தூசி மண் கூட இல்லைலாம் கழுவி எடுத்து கல்லாகியே இருக்குது. பாறை அது நல்ல இப்போ மண் இருந்தால் நல்ல காலம் அப்படியே அரிச்சு அரிச்சு போயிருக்கும். கல்லுகள் இருக்கிறபடியாக நிலம் இந்த அரிபடாமல் அப்படியே இருக்குது பாருங்க. அந்த கிடங்கு மட்டும் தான் அந்த அரிச்சிருக்கு. மீன் பிடிக்கிறோம். அந்த மீன் பிடிக்கிறத பா போகிறதுக்கு தான் நமக்கு பாதை இல்லாமல் இருக்குது. அந்த குளத்தால் நாங்கள் இப்போ வெளியில் ஏறுறேன்னு சொன்னால் பாருங்க, ஒரு பெரிய மலை ஏறி தான் போகணும். சரியான கஷ்டப்பட்டு தான் ஏறணும். இல்லை சறுக்கி விழுகிறோமோன்னு தெரியாது. அப்பா விழாமல் இருந்தால் சரி. ஆமாம், கொஞ்சம் தரம் வந்தாச்சு பாருங்க. எவ்வளோ தூரம் ஏறணும் வண்டியை நான் ஏறிட்டு எடுக்கிறேன். ஃபோன் விழுந்துடும். எவ்வளோ பள்ளத்துலேருந்து ஏறி வந்திருக்கேன்னு பாருங்க. பா ஒரு மாதிரி ஒரு வேறு ஒரு பாதையால் இறங்கி இதுக்குள்ளே வந்தாச்சு. அதுக்கால வர முடியாது. அதுக்கால வரண்டா இடையில ஒரு இடுப்பளவு தண்ணியில் தாண்டு தான் வரணும். அதுக்கால வரண்டா. இங்கேயும் ரங்கி வரத்து படிக்கட்டுகள் இருக்குது, ஏணி இருக்குது. ஸோ எப்படி பாயுதுண்டு பாருங்க. அதில் நம்ம ஒரு ஆள் குளிச்சு கொண்டிருக்கிறார். அவரை போய் பார்ப்போம். இதால் ஃபோனிலேயும் அவதானம் இருக்கணும், நடக்கிற பாதையிலையும் அவதானம் இருக்கணும். இல்லாட்டி விழ வேண்டியதான். எப்படி ஒரு அழகாக பாயுதுண்டு பாருங்க. வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. தரமாக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. ரங்கி குளிக்கணும் போல தான் இருக்குது. குளிக்கணும்டா வாங்க இந்த ஏரியாவுக்கு. உடையார் கட்டு எப்படி இறைச்சலோட பாயுதுண்டு. யானுசன் வீடியோ எடுக்க வந்துட்டு இந்த தண்ணியை பார்த்துட்டு குளிக்க இறங்கிட்டேன். ஆ கீழாலையோ? ஆ கீழால் இறங்கி நடக்கிறது இன்னும் சேஃப். அதால் இறங்கி நடக்கிறது. ஆமாம், பயமாக தான் கிடக்குது.
இப்போ கொஞ்சம் கீழால் இறங்கிட்டேன், போய் பார்ப்போம். இங்கால ரங்கணும்ட்டா ஆக நனைஞ்சு தான் போடுவேன்னு நினைக்கிறேன். ஜான்சன் சொல்லுங்க, என்ன மாதிரி போகுது குளிப்பு
நல்லா இருக்கும். யாழ்ப்பாணத்துலயும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும். என்ன யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துலயும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
அங்க? ஆ ஆ ஆ குளி வீடியோ எடுக்க வந்த நீங்கள் அப்புறம் ஏன் இதுக்கு இறங்கி நீங்கள் படக்கண்டு?
யாழ்ப்பாணத்துல இல்ல குளிருது தண்ணி, நல்லா ஐஸ் தண்ணி. இதுகள் பேருந்து கிடைக்காது ஐயா. வீடியோ எப்படியும் கிடைக்கும், இதுகள் பேருந்து கிடைக்காது.
ஆ உண்மையா நல்ல விஷயம், நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. நான் போய் நான் குளிரும், எனக்கும் ஆசையாக தான் இருக்குது.
ஒரு
ஆனால் சரியாக குளிரும். அப்புறம் ஓடைக்க பைக் நான் தான் ஓட ஓட முன்னுக்கு காத்தும் பட விரைச்சு கட்டையாக மாறிடுவேன்.
குளிரும்.
அதால் ஓடையில் இது இப்போ நான் ஒரு ஆ நீ ஒரு அதுக்கு அணைச்சி பிடிங்க, நான் கீழே இறங்க போகிறேன்னா என்னடா பாருங்க, அங்கே இறங்கினா இப்படி இதில் தண்ணி படும், இதில் தண்ணி படாது. ஆமாம் ஓகே, நான் இப்படியே போய் அதில் மீன் பிடிக்கிறேன் கூட்டமா, அதை பார்த்தோண்டு வாரேன். நீங்கள் நல்லா குளி, நல்லா குளிக்கும். ஒரு கிளம்பி டைவ் அடிச்சு காட்டு. இந்த மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கிறான் பாருங்க. அண்ணா என்ன மீன் அண்ணா இதுக்கு நிற்கிது கூட? ஆ ஜப்பான், ஜப்பான் தான் இதுக்கு கூட நிற்கிறான். ஜப்பான் மீன் தானே இதுக்கு கூட நிற்கிது பாருங்க. அப்படியே போவோம், அங்கால போவோம், போய் எல்லா இடத்தையும் பார்ப்போம். உண்மையாவே பாருங்க, குளிக்கிற ஆக்களை பாருங்க எப்படி குளிக்கிறவன்ட்டு. ஏதோ ஸ்விமிங் பூலுக்கு குளிக்கிற மாதிரியே குளிச்சு கொண்டு நிற்கிறோம் எல்லாரும். பெண்கள் ஆண்கள் எல்லாருமே குளிக்கிறோம். எப்படி என்ன பாருங்க, பார்க்க ஆசையா இருக்குமே. அண்ணாக்கள் எவ்விடம் எவ்விடம் அண்ணா நீங்க எந்த இடம்? விளங்கல உடையார நான் இந்த இடம் தானா? வருஷம் வருஷம் இப்படி தானா? மீன்கள் என்ன மாதிரி பிடிபடமா? அங்க பிடிச்சோன்னு இருக்கிறோமா? சரி, செம்ம ஃபன் உண்மையா. அந்த இடத்தை பார்த்து கொண்டு நிற்கவே எனக்கு ஆசையாக கிடக்கு. வீடியோ இப்படியே எந்த லொக்கேஷன்லேயே வச்சிருக்கேன். கொஞ்சம் விழுக்குதுதான், நான் அங்கே நடக்க வரைக்கும் நான் இப்போ கரைக்கு வந்துட்டேன். கொஞ்சம் விழுக்குதுதான், பயங்கரம் தான். இருந்தாலும் நான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன் வீடியோ. வா, தரமா இருக்கு. இந்த இடத்தை பார்க்க ஆசையா இருக்கு உண்மையா. பாருங்க, அந்த இயற்கை சீனரியில் நான் பார்த்த மாதிரியே இருக்கு. காலை இழுக்குது, அதாவது அம்மா அங்கால சரியான வேகமா இழுக்குது. தண்ணி கூடிச்சுன்னா சரி, இப்படியே வார தண்ணி வேகம் இன்னும் கூடிச்சுன்னா திடீரென்று பெருக்கெடுத்துச்சுன்னா கதை முடிஞ்சுது. அதில் வலை போட்டு வலையை சுற்றி இழுத்து கொண்டு வரையினோம். பார்ப்போம் மீன் எம்பிடுதோண்டு. அங்கே அங்கால வாரதை விட இங்கால சரியான வேகமாக தண்ணி வருது. கால் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது சரியான கவனமாக எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. ஏண்டா பாருங்க, மீன் வலையை போட்டு கீழால சுழன்னு கொண்டு இருக்கிறோம். மீன் பிடிபடுதோண்டு பார்ப்போம்.
பண்ணுகளை பாருங்க வேண்டும். எந்த இடம் என்ன நீங்க? உடையார் கட்டுத்தா இங்கதானா? ஒவ்வொரு நாளும் பாருதோ, ஒவ்வொரு நாளும் பாருதோ, இந்த தான் பாருங்க. இப்போ மீன் இன்னும் பிடிபடையில போல இருக்கு. வலைய கீழே அப்படியே தூக்க போயினோம். உள்ளுக்கு எத்தனை மீன் எம்பிட்டு நிற்குதுன்னு பார்ப்போம். அதனால் ஒரு ரூபாய்க்கு ஒரு தம்பி பிடிச்சி வச்சிருக்கிறார். அப்படியே தூக்கினா பார்ப்போம், அதுக்குள்ள மீன் நிற்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா மேலாலே ஒரு மீன் பிடிச்சு போட்டுனாம். இப்போ மீன் வேற இல்லை, ஒரு மீன் தான் பிடிபட்டு அதை எடுத்துட்டுனாம். எனக்கு திருப்பி அதை சேவ் பண்ண திருப்பி கீழே படுக்க வைக்க போயினோம். அதில் அன்னை ஒரு ஆள் தூண்டிலோட நிற்கிறார், தூண்டில மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறார். அவரும் கன நேரமாக தூண்டில போட்டு நிற்கிறார், வெயிட் பண்ணிக்கொண்டு பிடிபடையில். அப்படியே நாங்கள் மெல்ல மெல்ல ஏறி இந்த உடையார்கட்டு ப மேல் இதுக்கு வந்துட்டோம். பார்ப்போம் எவ்வளோ பெரிய குளம். பா பெரிய குளம் தானே. இங்கே பாருங்க, கடல் சமுத்திரம் தான். இதில் தான் குளிச்சுட்டு நிற்கணும் மக்கள். இது ஒரு பாதையாயே பயன்படுத்தின பாருங்க. அதில் ரெண்டு மூணு அக்கா மாதிரி நடந்து போயிடணும். அங்கே இருந்து வந்து இந்த கட்டால் அந்த கட்டுக்கு நடந்து போயினோம். ஒரு பாதையாகவே பயன்படுத்தினோம் இதை. ஒரு பயம் இல்லாமல் பாருங்க. அதான் வன்னி தமிழிச்சியல்ன்றது. வன்னி தமிழிச்சி நானே நடந்து வர பயந்து நான் பாருங்க, அவர் பயப்படாமல் நடந்து போயினேன். ஒரு வேலை அதுக்கு ஒரு குரூப் வருது. இதுக்கு மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆ, என்ன மீன்கள் அண்ணா? என்ன மீன் பேர்? சிலாப்பி. என்ன தூண்டிலான பிடிச்சது? ஆ, சிலாப்பி மீனா. வா, நடக்கிறது சரியான பயங்கரம் தான். மெல்ல மெல்ல தான் ஸ்டெப் வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நான் அந்த ஃபோனையும் கவனிச்சு கொண்டு நடக்கிறது கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. நானும் மீனை அவன் நான் கீழே வலையை போட்டு கீழே வச்சு மீனை பிடிச்சி போட்டு வலையை தூக்கினான். இந்த அமர்த்தி வலையை மேலே மூடி அமர்த்தினான் கீழே நிலத்தோடைய மீனை. அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற மீனை அப்படியே தூக்கிட்டு வலையை மேலே எடுக்க நானும் தான் வலையை போட்டு அப்படியே தூக்கி தூக்கி மேலால் எடுப்பினவன். நல்ல ஃபன் ஃபன் பண்ண வரலாம் இந்த இடத்துக்கு. வேற லெவல் ஃபன்னாக போய் கொண்டிருக்கு.
எனக்கும் குளிக்கத்தான் ஆசையா இருக்கு. ஆனா இந்த இதில் மீன் துள்ளி துள்ளி பாயுது. சின்ன மீன்கள் ரெண்டு மூணு துள்ளி துள்ளி பாயுது. அது வீடியோவுக்கு வருதோ தெரியல. இதாலெல்லாம் துள்ளி பாஞ்சு கொண்டே இருக்கு மீன். அங்கேருந்து வாருது. இப்போ இங்கே கூடுதலாக மீன் இங்கே இருந்தானே வருது. இந்த மீன் தான் இதில் அடிபட்டு விழுந்து இஞ்சால போகுது. அதைத்தான் அவைகள் பிடிச்சு கொண்டு நிற்கிறான். அது துள்ளி துள்ளி பாயுது. யானுதான் இதுக்கு இருந்து வாரதா பிளான் இல்லை. இந்த வர மாட்டீங்களோ? வர மாட்டீங்க. யாரு சார் என்ன மாதிரி தாழ்வம் உங்களால? ஆ உலாத்த தான் தண்ணி இழுக்குதா? தண்ணி உங்களை இஞ்ச இஞ்ச இழுக்குதா? எங்க இருந்து வருது இந்த தண்ணி? விஸ்வமாடியில இருந்து வருதா? இதோட மாதிரி தண்ணி இழுக்க வருமோ? ஆ உடையார் கட்டு குளமோ இல்லை இது வாய் வாய் என்ன பேர்? வான். உடையார் கட்டு வான் பாய்ச்சல்னு சொல்கிறேன். வான் பாய்ச்சல்னு சொல்கிறேன். என்ன இது? என்ன பாருங்க, எவ்வளோ பேர் குளிச்சு கொண்டிருக்கிறோம். அப்பா செம ஃபன் தான் எடுத்து கொண்டிருக்கிறோம் எல்லாரும். பயம் இல்லையா அதுக்கு குளிக்கிறது? பயம் இல்லையா? என்ன பார்த்தீங்கன்னாண்டா இந்த வெள்ளம் கொஞ்சம் இதுக்கு முதல் அடிக்க நல்லா ஏறி பாஞ்சு அடிச்சிருக்கு. அந்த சிவர் எல்லாத்தையும் பாருங்க அடிச்சு எடுத்தோண்டு போய்க்கிறார். கொஞ்சமாக இருந்ததுன்னா இது இப்படியே விழுந்துருக்கு மிஞ்சால. அப்படி அடிச்சு எடுத்துருக்கு. கொஞ்சம் பெய்திருச்சுன்னு சொன்னால் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அந்த ரோட்டெல்லாம் அப்படியே கீழே இறங்கி இருக்கு. பாருங்க இந்த ஃபண்ணை பாருங்க எவ்வளோ நல்லா குதிச்சு குதிச்சு அடி. ஆ பின்னல்ட்டி அடிக்க போறாரு பாப்போம். ஆமா ஒரு மாதிரி ஒரு வேறு ஒரு பாதையால் இறங்கி இதுக்குள்ளே வந்தாச்சு. அதுக்கால வர முடியாது. அதுக்கால வர இடையில ஒரு இடுப்பளவு தண்ணியில் தாண்டி தான் வரணும்.